உடுமலை அருகே பண்ணைக்கிணறு பகுதியில் மழைநீர் குட்டையில் மூழ்கி 2 பள்ளி சிறுவர்கள் உயிரிழந்தனர். tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள குடிமங்கலம் ஒன்றியம் பண்ணைக்கிணறு ஊராட்சியில் நேற்று முன்தினம் விளையாடச் சென்ற 5 சிறுவர்களில் 3 சிறுவர்கள் வீடு திரும்பினர். 11 வயதான 5ஆம் வகுப்பு மாணவன் மிதுன் ராஜ் மற்றும் 12 வயதான 6ஆம் வகுப்பு மாணவன் வினோத் ஆகியோர் மட்டும் வீடு திரும்பாத நிலையில் பதற்றமடைந்த பெற்றோர் குடிமங்கலம் காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் கொடுத்தனர். காவல்துறையினர் பல்வேறு பகுதிகளில் 2 சிறுவர்களின் புகைப்படங்களை அனுப்பி தேடி வந்தனர். இந்த நிலையில் இன்று காலையில் பண்ணை கிணறு அருகில் உள்ள மழைநீர் குட்டையில் 2 சிறுவர்கள் உடல் மிதப்பதாக குடிமங்கலம் காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு அப்பகுதி பொதுமக்கள் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு துறையினர் மழைநீர் குட்டையில் உயிரிழந்த சிறுவர்களின் உடல்களை மீட்டனர். பின்னர் காணாமல் போன சிறுவர்கள் என உறுதி செய்யப்பட்டது. இதுகுறித்து குடிமங்கலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். உடுமலை அருகே விளையாடச் சென்ற பள்ளி மாணவர்கள் மழைநீர் குட்டையில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.